நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவருமான நடிகர் விஜய் அவர்களுக்கு இது போதாத காலம் அப்படிங்கிறத காட்டிலும் பொறுமை காக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறதான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நடிகர் விஜய்க்கு எதிராக இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் மற்ற அரசியல்வாதிகளும் இதுதான சந்தர்ப்பம், இனிமேல் விஜய்க்கு வந்து கொடுக்கக்கூடிய டார்ச்சர்ல விஜய் வந்து அவருடைய கட்சியை காலி பண்ணிட்டு போயிடணும், எந்த வித தேர்தல் பிரச்சாரமும் மேற்கொள்ளக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அமைஞ்சது தான் கடந்த வார சனிக்கிழமை கரூர்ல நடந்த கூட்ட நெரிசலால், அதாவது நடிகர் விஜய் கலந்துக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணார் அவருடைய கட்சிக்கு. அப்போ கூட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, ஐம்பத்தோரு பேர் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கடுமையான துயரத்தை சம்பவத்தை மையப்படுத்தி நடிகர் விஜய்க்கு எதிராக வந்து நம்ம சில விஷயங்கள் பண்ணோம்னா நடிகர் விஜய் வந்து இனிமேல் வெளியில வரமாட்டாருங்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு விஜய் வெளியில வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகப்போகுது. இப்பதான் வந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து சில சில மீட்டிங்லாம் போய்கிட்டு இருக்காரு, பர்சனல் மீட்டிங்னா. ஏன்னா வந்துக்கிட்டு இந்த கரூர் துயரத்துல இருந்து எப்படி மீண்டு வர்றது, கரூர் மக்களை வந்து எப்படி சந்திக்கிறதுங்கிறது, அதாவது பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை வந்து எப்படி ச சந்திக்கிறங்கிற விஷயத்தை வந்து செயல்முறைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கும் விஜய் வரக்கூடாதுங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் மனுக்களை வந்துக்கிட்டு சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நேற்றுக்கு வந்துக்கிட்டு மன்சூர் அலிகான் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொன்னார்னா, இந்த நடிகர் விஜய் பங்கேற்ற இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த இந்த துயரமான சம்பவத்துக்கு முக்கிய பொறுப்பேற்க வேண்டியது அரசு சரியான பாதுகாப்பு தராத ஒரு காரணம் தான். அது மட்டும் கிடையாது, நடிகர் விஜய் மீது கை வச்சு பாருங்க தமிழ்நாடே கொந்தளிக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்துக்கிட்டு அவர் எதிர்ச்சியா சொன்னதுதான். ஆனா இங்க இந்த ஒரு விஷயத்தினால நடிகர் விஜய் அவருடைய ரசிகர்கள் மற்றும் தவெகவோட தொண்டர்கள் எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு அப்படியே வந்து ஒரு உசுப்பேறி ஏதாவது ஒரு விஷயங்களை செயல்படுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பதிவுல என்ன போட்டிருக்காருன்னா, அதாவது நடந்து போனா தடியடி, அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களை பதிவிட்டா வந்துக்கிட்டு ஒரு கைது, இது போக வந்துக்கிட்டு ஆளும் கட்சியின் வர்க்கத்திற்கு அடிமையா இருக்கக்கூடிய காவல்துறையினர்களுடைய ஒரு மீட்சியை மீட்டெடுக்க ஒரு புரட்சி தேவைப்படுது. அந்த புரட்சி நேபாளம், இலங்கை நாடுகள்ல எப்படி இளைஞர்கள் ஜென்சி இவங்கெல்லாம் சேர்ந்து வந்துக்கிட்டு ஒரு அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கலவரத்தில் ஈடுபட்டு புரட்சியா மாறிச்சோ, அது மாதிரி வந்துக்கிட்டு நம்மளுடைய இளைஞர்கள் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இது அப்படிங்கிற விஷயத்தை பதிவிட்டிருக்காரு. இதற்கு எதிராக நிறைய வந்து விமர்சனங்கள் வந்ததுனால அவர் போட்ட அந்த கருத்தை வந்து அவரே வந்து எக்ஸ் தளத்துல இருந்து டெலீட் பண்ணிட்டாரு. இப்பெல்லாம் தூண்டி வர்றதுனால தமிழக வெற்றி கழகத்தின், அதாவது தமிழக வெற்றி கட்சி கழகத்தின் அந்த கட்சி தொண்டர்களும் சரி, இல்லை நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர்களும் சரி, தயவு செஞ்சு உணர்ச்சி வசப்பட்டு என் தலைவனுக்காக நான் உயிரை கொடுக்குறேன், அப்படின்னா தயவு செஞ்சு யோசிச்சிடாதீங்க நண்பர்களே. நல்ல தலைவனா நீங்க வந்து விஜயை நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு யோசிச்சு இந்த அரசியல் கட்சி எப்படி செயல்படுது, உங்க தலைவரான விஜய் மற்றும் அவருடைய கொள்கைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிற அடிப்படை யோசிச்சு வச்சு இந்த மாதிரி கூட்டங்களை கலந்துக்கிட்டாலும் சரி பாதுகாப்பாக கலந்துக்கிட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை மனசுல வச்சுக்கிட்டு எந்த வித அசம்பாவித செயல்களில் ஈடுபட்டு உங்க உயிர்களையும் போக்கி மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்து அவங்களுடைய உயிர்கள் போற அளவுக்கு நீங்க காரணமாயிடாதீங்க. நீங்க யோசிச்சு, அதாவது விஜய்க்கு ஓட்டு போட நினைக்கிறீங்களா, அவருடைய கருத்துக்கள், கொள்கைகள், அவர் செயல்படக்கூடிய விதம் அப்படின்னு பார்த்து அவருக்கு ஓட்டு போடுங்க. இல்லை மற்ற கட்சிகள் வந்து நீங்க பாக்குறீங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவங்கள பிடிக்கல, எந்த ஒரு கட்சியுமே பிடிக்கல, இவர் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னா விஜய்க்கு நீங்க தாராளமாக ஓட்டு போடுங்க. எந்த கட்சியும் நம்ம சார்ந்து இந்த இடத்துல நம்ம பேச வரல. இது போக இன்னும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னா, தமிழக இளைஞர்கள் ரொம்பவே தெளிவானங்கிறத ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க செயல்முறைப்படுத்தி உண்மையிலே காமிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. இன்னமும் வந்து தமிழக இளைஞர்கள் மட்டுமில்ல, இந்திய இளைஞர்கள் முட்டாள்கள்ங்கிற பேரை மட்டும் நம்ம உலக அளவில் வந்து எடுத்துடக்கூடாதுங்கிறது தான் இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிற விரும்புகிறேன். இது போக நேற்று மன்சூர் அலிகான் கொடுத்த வந்து பேட்டி வந்து ஒரு விதமாக இருந்தாலும் அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். இந்த கரூரில் நடந்த கூட்ட நெரிசலுக்கு உள்ள கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் ரவுடிகள் வந்து உள்ள இறக்கப்பட்டதாகவும், கத்தி குத்துக்கள் சில சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறதாகவும், அதனால தான் வந்துட்டு உடனுக்குடனே ஒரே நாளில் ஈவினிங்லாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுங்கிற அடிப்படை கூட அந்த அறிவாற்றல் இல்லாமல் உடனுக்குடனே ஒரே நாளில் வந்து நாற்பத்தோரு பேருடைய உடல்களையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா வந்துட்டு எந்த வித டவுட் வராது, கத்தி வச்சு குத்துனா எந்த ஒரு ஒரு ஆதாரமும் தடயமும் கிடைக்காதுன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் யோசிக்கிறப்ப வந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கட்சியை சார்ந்த வழக்கறிஞரான அறிவழகன் அவர்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு விஷயத்தையும் நிறைய ஆதாரங்கள் இருக்கிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு இந்த கரூரில் நடந்த துயரமான சம்பவத்தை பற்றி நிறைய ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வந்து வச்சு நாங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி இந்த கேஸை சிபிஐக்கு நாங்கள் மாற்றி சரியான முறையில் வந்துட்டு எங்களுடைய கட்சி தொண்டர்களும் சரி, எங்கள் கட்சி தலைவர்களும் சரி, அரசியல் அதாவது எங்கள் கட்சியை சார்ந்த ஒவ்வொருத்தருமே வந்து நிரபராதிகள் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் வந்து ப்ரூஃப் பண்ணுவோம். திரும்பவும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவோம், மக்களை சந்திப்போம், எங்கள் கட்சி அபாரமாக வந்து வெற்றி அடையுங்கிற விஷயத்தையும் வழக்கறிஞர் அவர்கள் வந்து நேற்று தெரிவிச்சிட்டாரு. ஸோ நான் ஒன்றே ஒன்று இந்த வீடியோ மூலமாக சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். அதாவது தயவு செஞ்சு மீண்டும் இந்த மாதிரி கரூரில் நடந்த ஒரு துயரமான சம்பவம் எங்கேயும் நடக்கக்கூடாது. யாதவ் அர்ஜுனா போட்டார் இல்லையா, ஒரு ட்வீட் போட்டார் இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு ஜென்சி இளைஞர்கள் எல்லா பேரும் சேர்ந்து அரசுக்கு எதிராக வந்துட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும், ஒரு புரட்சி பண்ணணும்னு நினச்சி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு கீழே இவருடைய இந்த ட்வீட் போட்டார் இல்லையா எக்ஸ் தளத்தில், அதுக்கு கீழே நிறைய பேர் வந்துக்கிட்டு சிக்னல் கிடைச்சிருச்சு தயாராகுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. அதனால வந்து இளைஞர்களே ரொம்ப உஷார், யார் பேச்சு கேட்காது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள், அரசியல்வாதிகள் அவங்க பேச்சையும் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு முறை இருந்து மறுபரிசீலனை மறு ரொம்ப யோசிச்சு பாருங்க. மற்ற அரசியல் தலைவர்களும் எந்த ஒரு கட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா யோசிச்சு பார்த்துட்டு உங்களுடைய தெளிவான சிந்தனை மூலமா வரக்கூடிய இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்குங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி உங்களுடைய ஓட்டை போட்டு நீங்க வந்து சிறந்த அறிவாளிங்க நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான தேர்தல் தான் இருக்கும் நம்ம வந்துக்கிட்டு. ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் யோசிச்சு செயல்படுங்கிறது தான் இந்த காணொலி மூலமா நான் சொல்ல வர்றது. உண்மையிலேயே வந்துக்கிட்டு இந்த இறந்து போனால் அத்தனை அந்த நாற்பத்தோரு பேரோட குடும்பத்துக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் மற்றும் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தகவலுடன்.